அப்ப இனிமே நம்ம எல்லாரும் ஒரே கேங்கர்ஸ்.
கேங்ஸ்டர் தானே ஒரிஜினல் வார்த்தை.
அதான் ஏற்கனவே இருக்குல்ல.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
எங்களை வந்து வேலையாள் மாதிரியே பார்க்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்ப்பாங்க. நீ வேலைக்காரவங்க, நீ அங்கே வரக்கூடாது இங்கே வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க பெட்ரூம் வரைக்கும் போவேன், போயிட்டு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வருவேன். அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிற மாதிரியே இருக்காது சார். நார்மலாக நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்லா போட இந்த கூட இருக்கிற நர்ஸுங்க எல்லாம் பண்ணி விடுவாங்க. நல்லா தான் இருந்தாங்க. இப்போ கூட பாருங்கள், தூங்குற மாதிரி தான். அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்த மாதிரிலாம் இல்லை. ரொம்ப தங்கமானவங்க. அவங்க இழந்தது எனக்கு ரொம்ப இழப்பாக இருக்கு.
அவங்க goundamani சாருக்கு எவ்வளோ பிரிவு இது?
ரொம்ப பிரிவு சார், ரொம்ப பிரிவு. எங்களுக்கே அப்படி இருக்குது, அவருக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவார். பேர் சொல்லி கூட கூப்பிடணும். அவங்க பேர் சாந்தி, இந்த அம்மா பேர் சாந்தின்னு இது வரைக்கும் அவர் கூப்பிட்டு நான் பார்க்கல. அம்மா அப்படிம்பார், அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவார். அவருக்கு உடனே வந்துடுவாங்க. அதெல்லாம் நல்லா இருப்பாங்க.
உங்களுக்கு எவ்வளோ பிரிவு?
எனக்கு ரொம்ப இழப்பு சார். எனக்கு வந்து ஒரு தாயோட இழப்பு எனக்கு. அவங்க நான் சொல்லுவேன், அம்மா நீங்கள் வந்து எனக்கு ஒரு தாய் வீடு மாதிரிம்மா. நான் என் பிள்ளைங்க வீட்டுக்கு கூட நான் அவ்வளோவா போக மாட்டேம்மா. உங்களை வந்து டெய்லி நான் பார்க்குறேன். 30 வருஷமாக அவங்க மூஞ்சியை பார்த்துட்டேன். இந்த நாளைக்கு போக போகிறாங்க. எல்லாத்துக்குமே அவங்க விசேஷத்துக்கு எல்லாத்துக்குமே நான் போயிருக்கேன். ஆனால் இவங்க பிரிவு வந்து ரொம்ப பிரிவு எனக்கு தாங்க முடியாத இழப்பு. எனக்கே அப்படி இருக்குது. பொண்ணுங்கள்லாம் எவ்வளோ இதாக இருக்கும் சொல்லுங்கள். 2 பொண்ணுங்க தான்.
goundamani சார் வீட்டில் எத்தனை வருஷமா வேலை பார்க்கீங்க?
நான் 30 வருஷமாக செய்கிறேன் சார்.
எப்படி இந்த வேலை?
நான் வந்து நாங்கள் டோபி சார். நாங்கள் டோபி வந்து துணி துவைக்கிற வேலை தான் எனக்கு. டெய்லி வருவேன். அம்மா ரொம்ப தங்கமானவங்க. நேற்று கூட வந்து பார்த்துட்டு போனால். நான் 30 வருஷமாக வேலை செய்கிறேன். எனக்கு வந்து 5 பிள்ளைங்க, 3 பையன் 2 பொண்ணு. எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு வந்து நோட்டீஸ் வைப்பேன். பொண்ணு மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டியார சொல்லுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, செய்ய வேண்டிய முறை செய்வாங்க. பாத்திரம் வச்சு, தேங்காய் பழம் வச்சு, ட்ரெஸ்ஸு வச்சு, நீங்கள் ஒன்றும் செய்யக்கூட வேணாமா, என் பிள்ளைங்களை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணாலே போதும் அப்படின்னு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. 5 பிள்ளைங்களுமே. பேத்தி கூட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடுச்சு. காலேஜ் படித்து அதுவும் கல்யாணம் ஆயிடுச்சு. செல்வி அம்மா கல்யாணம் ஆனோடனே நான் வந்தேன். பெரிய பொண்ணு goundamani சார் பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆனோடனே நான் வந்தேன். இப்போ அவங்க பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டாங்க, அவங்க பேத்தியும் கட்டி கொடுத்துட்டாங்க. எல்லாத்துக்குமே அவங்க பொண்ணுங்க குழந்தை பெற்றதுலேருந்து எல்லாமே நான் செய்வேன். அம்மா ரொம்ப தங்கமானவங்க. எல்லாம் என் பிள்ளைங்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சுருக்குறாங்க. சாரும் நல்லவர் தான்.
எப்படி இவங்க பழகுறதுல இப்போ நீங்க ஒரு வேலையாள்
எங்களை வந்து வேலையாள் மாதிரியே பார்க்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்ப்பாங்க. நீ வேலைக்காரவங்க, நீ அங்கே வரக்கூடாது இங்கே வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க பெட்ரூம் வரைக்கும் போவேன், போயிட்டு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வருவேன், எல்லாமே பண்ணுவேன். அவங்க குடும்பத்தில் ஒருத்த மாதிரி தான் நான் செய்வேன்.
இப்போ எத்தனை வருஷம்?
முன்னாடி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை.
அவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப முடியாமல் வந்து ஒரு வருஷம்தான்.
ஆ.
அதுக்கு முதல்ல வந்து கோயிலுக்கெல்லாம் அவங்களே போவாங்க, அவங்களே வருவாங்க.
ம்.
வாரம் ஃபுல்லாக கோயில் தான். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் போக மாட்டாங்க.
ம்.
எல்லா கோயிலுக்கும் அவங்களே, டிரைவரை கூட எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம்.
அவங்களாம் ஆட்டோ பிடிச்சி அவங்களே போயிட்டு வந்தாங்க.
ம்.
வந்தோடனே எல்லாத்துக்கும் வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து பூஜை பண்ணி எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு தான் அவங்களே சாப்பிடுவாங்க அம்மா.
ஆ. goundamani சாரும் ஒய்ஃபும் எவ்வளோ அந்யோன்யமா இருப்பாங்க?
அதெல்லாம் நல்லா பேசிக்கிடுவாங்க சார், எல்லாம் பேசிக்கிடுவாங்க.
ஆ.
வேலை செய்கிறவங்க இன்னும் 4 பேர் வீட்டோட செய்கிறாங்க. இப்போ தான் வீட்டோட வச்சுருக்காங்க ஆள்.
ஆ. ஆ.
அதுக்கு முன்னே செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ஆ.
அதெல்லாம் அம்மாவும் 2 பேரும் அதெல்லாம் பேசிக்கிடுவாங்க, கொண்டுக்கிடுவாங்க.
ஆ.
நான் வந்து துணி துவைச்சி போட்டு நான் போயிடுவேன். நான் காலையில் வந்தேன்னா மத்தியானம் வரைக்கும் இருப்பேன், அதோடு நான் போயிடுவேன்.
ஆ. ம். ஆ.
சாரை பார்க்குறதுக்கு ரசிகர்கள்லாம் வருவாங்க, அங்கே ஆஃபீஸ்க்கும் வருவாங்க.
ம். ம்.
சாரும் தங்கமானவர் தான்.
ம். மொத மொத எப்போ உடம்பு சரியில்லாம போச்சு? என்ன ஆச்சு அவங்களுக்கு?
அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் மற்ற நோயெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ.
சுகர் மாத்திரை மட்டும் போடுவாங்க, மற்றது எதுவுமே எடுத்துக்கிற மாட்டாங்க.
ஆ. ஆ.
ஒரு கை வராமல் கால் வராமல் ரொம்ப முடியாமலாம் இல்லை, நல்லா நடமாடிக்கினே இருந்தாங்க.
ஆ.
இப்போ ஒரு வருஷமாக தான் முடியலைன்னா ஹாஸ்பிட்டலில் வண்டி சேர்த்துருந்தாங்க.
ஆ.
அப்புறம் அங்கேருந்து நல்லா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஆ.
கூப்பிட்டு வந்த பிறகு வீட்லேயே நரசு 2 பேர், நைட்டுக்கு ஒருத்தர், காலையில் ஒருத்தர், பகல் ஒருத்தர், நைட்டு ஒருத்தர்.
ஆ. ஆ. ஆ.
அவங்கள குளிக்க வைக்க, அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கிற மாதிரியே இருக்காது சார்.
ஆ.
நார்மலாக நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்லா போட இந்த கூட இருக்கிற நர்ஸுங்க எல்லாம் பண்ணி விடுவாங்க.
ம். ஆ. ஆ.
நல்லா தான் இருந்தாங்க.
ம்.
இப்போ கூட பாருங்கள், தூங்குற மாதிரி தான். அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்த மாதிரிலாம் இல்லை.
ஆ.
ரொம்ப தங்கமானவங்க. அவங்க இழந்தது எனக்கு ரொம்ப இழப்பாக இருக்கும்.
ம்.
தாய் மாதிரி எனக்கு
ம். எவ்வளோ கஷ்டமா இருக்கு உங்களுக்கு 30 வருஷமா?
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் தாய், எங்கள் சொந்தக்காரவங்க, இப்போ எங்கள் அண்ணி கூட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி இறந்தாங்க.
ம். ம்.
எனக்கு எங்கள் அண்ணன் கொண்டு வந்து இங்கே சேர்த்து விட்டார். எங்கள் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு செஞ்சுன்னு இருந்தார் சார்.
ஆ. ஆ.
அம்மா சொன்னாங்களாம், எனக்கு வீட்டோட ஒரு ஆள், நம்பிக்கையான ஆள் கொண்டு வந்து வைங்கன்னு சொல்லுவேன்.
ஆ.
எங்கள் அண்ணன் கொண்டு சேர்த்து விட்டார். எங்கள் அண்ணன் இறந்துட்டார்.
ஆ.
இன்னமும் சொல்லுவாங்க, உங்கள் அண்ணன் கொண்டு உன்னை சேர்த்து விட்டார், உங்கள் அண்ணன் கொண்டு சேர்த்து விட்டார்.
ம்.
நான் சொல்லுவேம்மா, நான் தாய் வீட்டுக்கு வர்ற மாதிரி வந்துட்டு போகிறேம்மா. அவங்க வீட்டுக்கு வந்தால் சாப்பிடாம அனுப்ப மாட்டாங்க.
ம். ம்.
சாப்பாடு கொடுத்து
அவங்களுக்குள்ள சாப்பாடு தானா? இல்ல?
அது எல்லாத்துக்கும் ஒரே சாப்பாடு தான், தனி சாப்பாடுலாம் கிடையாது.
ஆ.
அவங்களுக்கு என்ன செய்கிறாங்களோ சாருக்கு மட்டும் கொஞ்சம் தனியாக செஞ்சுக்கிடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவர் வந்து காரம் இல்லாமல் உப்பு இல்லாமல், மற்ற வேலைக்காரவங்க நாங்கள் 4-5 பேர் செய்கிறோம்.
ஆ. ஆ.
எல்லாத்துக்கும் ஒரே சாப்பாடு தான், தனி சாப்பாடுலாம் கிடையாது.
ஆ. ம். மகள் மேல எவ்வளோ பாசமா இருப்பாங்க?
2 பொண்ணுங்க மேலேயும் நல்லா பாசமாக இருப்பாங்க.
ஆ.
2 பொண்ணும் வருவாங்க.
ஆ.
அவங்களும் எங்களை வந்து நல்லா பார்த்துக்குருவாங்க. பொண்ணுங்களும் ஒரு வேலைக்காரவங்க மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க.
ஆ.
அவங்க பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, பேத்திக்கு, goundamani சார் பேத்திக்கு இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது.
ம். ஆ.
அதுக்கு நான் கல்யாணத்துக்கெலாம் போனேன்.
ம்.
எல்லாம் எனக்கு முறை செஞ்சாங்க. படத்தில் பார்க்குறேன், பார்ப்பேன்.
சார பார்ப்பீங்கல்ல. அப்போ அவங்க வீட்ல தான் நம்ம வேல பார்க்கணும் அப்படின்னு.
வாழை என்னையவே கேட்பாங்க எல்லாம். நாங்கள் எங்கள் ஊருக்கு போனால் சொல்லுவாங்க, இங்கே goundamani சார் வீட்டில் வேலை செய்கிறாங்கள, நீ பார்ப்பியா பேசுவியான்னு.
ஆ. ஆ. ஆ.
அதெல்லாம் நான் பார்ப்பேன், பேசுவேன்.
ஆ.
தங்கமானவர்.
ம்.
அப்படியா, பரவாயில்லையே, நீ goundamani சாரில் வேலை பார்க்குறியா அப்படின்னு ஒரு இதாக பேசுவாங்க.
ஆ.
நல்லா.
goundamani சார்னாலே அந்த காமெடி தான்.
ஆமாம், காமெடி தான்.
வீட்ல எப்படி காமெடி?
நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் சிரிச்சுன்னு தான் இருப்போம்.
ஆ.
ம்.
ஏதாவது ஒண்ணு ஞாபகம் வரும்.
ஆமாம் ஆமாம். இப்போ கூட Senthil சார் வந்தார். நாங்கள் ஒரே சிரிச்சுன்னு இருந்தோம்.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு போவாங்களா? பார்த்துருக்காங்க.
நடிகர்லாம் வருவாங்களாம், நான் பார்த்ததில்ல.
ஆ. ம்.
இப்போதான் நான் வரும்போது யாருன்னா வந்தாங்கன்னா நம்ம இங்கே இருந்து வேலை செய்கிறவங்க பார்ப்பாங்க, வேலை செய்கிறவங்க செஞ்சுட்டு போயிடுவாங்க.
ம். ஆ.
இப்போ அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதனால வீட்டோட 2 நரசு செய்கிறாங்க, சமயக்காரமாக வந்துட்டு போயிடுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
மேல் வேலைக்கு 2 ஆள் போட்டிருக்காங்க.
ஆ.
நான் வந்து டோபி துணி துவைக்கிற வேலை, துணி எடுத்துன்னு போய் இஸ்திரி பண்ணி கொண்டு கொடுக்கணும்.
ஒரு 30 வருஷமா வேலை பார்க்குற உங்களுக்கே இவ்வளோ பிரிவா இருக்கு. உங்க கண்ணில் கண்ணீர்லாம் வருது. அவங்களுக்கு
அழுதுட்டேன் சார். காலைல 10 மணிக்கு ஃபோன் வருது. நேற்று போயிட்டு பார்த்துட்டு வந்து இன்றைக்கி இறந்துட்டாங்கன்னு சொல்லி. நான் இன்னும் இப்போ அவங்களுக்கு இப்போ ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்காங்கம்மா. நான் எனக்கிட்டே கேட்பாங்க எல்லோரும், அவங்க நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்காங்க?
ம். ம்.
அவங்க நல்லா இருக்கிறாங்க.
ம்.
அவர் எப்படி இருக்காருன்னா அவரும் நல்லா இருக்கிறாரு.
ம். அவங்க goundamani சாருக்கு எவ்வளோ பிரிவு அது? அவங்க கூடயே இருந்தவங்க, அவங்க ஒய்ஃப்.
ரொம்ப பிரிவு சார், ரொம்ப பிரிவு. எங்களுக்கே அப்படி இருக்குது, அவருக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள்.
ம்.
கூடவே இருந்தவர் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவார்.
ம். ஆ.
பேர் சொல்லி கூட கூப்பிடணும். அவங்க பேர் சாந்தி, இந்த அம்மா பேர் சாந்தின்னு இது வரைக்கும் அவர் கூப்பிட்டு நான் பார்க்கல.
ஆ. ஆ. ஆ.
அம்மா அப்படிம்பார், அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவார்.
ஆ. ம்.
அவருங்க உடனே வந்துடுவாங்க. அதெல்லாம் நல்லா இருப்பாங்க.
உங்களுக்கு எவ்வளோ பிரிவு?
எனக்கு ரொம்ப இழப்பு சார்.
ம்.
எனக்கு வந்து ஒரு தாயோட இழப்பு எனக்கு.
ம்.
அவங்க நான் சொல்லுவேன், அம்மா நீங்கள் வந்து எனக்கு ஒரு தாய் வீடு மாதிரிம்மா. நான் என் பிள்ளைங்க வீட்டுக்கு கூட நான் அவ்வளோவா போக மாட்டேம்மா.
ம்.
உங்களை வந்து டெய்லி நான் பார்க்குறேன். நீங்கள் நான் வந்தால் அவங்ககிட்ட உட்காந்து பேசுவேன். நான் வேலை செய்ய ஆள் வரமுன்னா வேலை செஞ்சுட்டு அவங்ககிட்ட உட்காந்து பேசின்னு போவேன்.
ம். ம்.
எனக்குள்ளே உள்ள குறைய அவங்ககிட்ட சொல்லுவேன்.
ம்.
சொல்லி நான் அழுவேன். நான் அவங்க சொல்லுவாங்க, நீ ஏன் அழுகுற?
ஆ.
நான் சொல்லுவேன், அம்மா நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும், நான் உங்கள் வீட்டுக்கு வருவேம்மா. நீங்கள் சம்பளமே கொடுக்கலைன்னா கூட சரி, நான் வந்து செஞ்சுட்டு போவேன்.
ம். அப்படிங்கிற அந்த சம்பளமே கொடுக்காட்டாலும் செய்வேங்க.
நான் செய்யணும்னு சொல்லியிருக்கேன் அம்மாட்டே.
அந்த அளவுக்கு என்ன பாசம்?
என்ன பாசம்னா அவங்க கையினால் சோறு போட்டுருக்குறாங்க.
ம்.
உப்பிட்டவங்களாம் உயிர் இல்லை நினைன்னு பழமொழி இருக்குல்ல, அவங்க ஒரு வேளை சோறுனாலும் நான் பசின்னு வந்துட்டா போடுவாங்க.
ம். ம்.
அதுதான் சார், வேறு ஒன்றும் சார்.
ம்.
சம்பளம் கொடுப்பாங்க, தீபாவளிக்கெல்லாம் காசு இது கொடுப்பாங்க.
ம்.
நல்லா என்றைக்குமே குறையில்லை சார்.
என்னைக்குமே குறை வச்சது இல்லையா அவங்க? ஆ.
30 வருஷமாக அவங்கள பற்றி குறை நான் யாருக்கிட்டையுமே சொன்னது கிடையாது.
ஆ.
கேட்பாங்க என்னைய, நல்லா செய்கிறாங்க, அதெல்லாம் நல்லா செய்கிறாங்க, எனக்கு எந்த குறையும் இல்லை.
ஆ. ம்.
அவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்ன கவர்மெண்ட் சாரில் வேலை பார்க்குற, உனக்கு என்ன குறை, உனக்கு என்ன குறை?
ஆ. ஆ.
இன்னமும் என் பிள்ளைங்க கூட வேணான்னு சொல்லுவாங்க. அந்த என் பொண்ணு கூட வந்துக்குது, பெரிய பொண்ணு, ஏம்மா நீ போய் செஞ்சுன்னு இருக்கிற, உன்னால் முடியும்.
ஆ. ஆ.
எங்கள் வீட்டுக்காரும் வருவார்.
ஆ. ஆ.
2 பேரும் ஏன் கஷ்டப்படுறீங்க, பிள்ளைங்க வீட்டில் போய் இருந்து சாப்பிட வேண்டியதானே.
ம். ம்.
நான் சொன்னேன், நான் எத்தனை பேர் இருந்தாலும் நான் அவங்க வீட்டை நான் விட மாட்டேன்.
ஒரு தாய் வீடு.
எனக்கு தாய் வீடு மாதிரி தான் அவங்க, எனக்கு தாய் வீடு தான் அதுங்க.
ஆ. ஆ. ம்.
நான் சொல்லியிருக்கேம்மா, நீங்கள் எனக்கு வந்து ஒரு தாய் வீடுமா, நான் தாய் வீட்டுக்கு போகிறேனோ இல்லையா உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன்.
ம். ஆ.
நீங்கள் சம்பளமே நீங்கள் வேணான்னு சொன்னால் கூட நான் வருவேம்மா.
ஆ.
இப்படியே நான் அவங்க நல்லா இருக்கும்போதே நான் சொல்லியிருக்கிறேன்.
இந்த பிறவியில ஒரு நல்ல ஒரு ஆளு சம்பாதிச்சிருக்கீங்க.
நல்ல ஒரு இது
பணம் காசை விட ஒரு
பணம் காசோட பணம் என்ன சார், இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும்.
ம்.
இவங்களோட ஒரு நன்றி தான் சார் நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்க போட்ட சோறு, அவங்க செஞ்ச இது எனக்கு நிறையா செய்யலைன்னா கூட கொஞ்சமாக கூட செஞ்சுருக்காங்க.
ம். மொத்தத்துல ஆழ்ந்த
அந்த வந்து காலையில் ஃபோன் வந்த உடனே நேற்றானே பார்த்துட்டு வந்தேன், இப்போ இறந்துட்டாங்கன்னு சமயக்காரம்மா ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் சாலினி வீட்டுக்கு கடை போட்டிருக்காங்க, அயன் கடை. அவர் ரொம்ப வயசானவர் தான். அவர் வந்துட்டா அவங்க தனியாக அவருக்கு சாப்பாடு வச்சு துணிக்காரப்பா சாப்பிடுங்க, துணிக்காரப்பா துணிக்காரம்மான்னு தான் சொல்லுவாங்க, பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. ஒரு வேலைக்காரி மாதிரி போடி வாடிலாம் சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ தங்கமானவங்க. ஏதோ அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா செஞ்சேன். இனிமேல் சார் இருக்கிறாரு, எனக்கு வேலை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சார்.
ஆமா.
என்ன சார்?
கண்டிப்பா அவங்களுக்கும் நீங்க விசுவாசமா இருக்கணுன்ற
ஆ, விசுவாசமாக நான் இருக்கணும், இன்னும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க காலங்கள் இருக்கிற வரைக்கும் உங்க காலம்
என் காலம் இருக்கிற வரைக்கும், அவங்க காலம் என்ன, என் காலம் இருந்தாலும் முடியலைன்னா கூட நான் அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போவேன்.
காசு பணம் தர காலம்
காசு பணம் கொடுக்கலனா கூட அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போவேன் நான்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி நான் நினச்சிருக்கேன் என் மனசில். வேறு தப்பான எண்ணமும் எனக்கு கிடையாது. காலையிலேருந்து இங்கே தான் இருக்கிறேன். எல்லாம் வந்துட்டு வந்துட்டு கூட போயிட்டாங்க. நான் அந்த அம்மா மூஞ்சியை பார்த்துக்கினே இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்க்க போகிறோம், நாளைக்கு பார்க்க போகிறோம். என்ன சொல்கிறீங்க? 30 வருஷமாக அவங்க மூஞ்சியை பார்த்துட்டேன். இந்த நாளைக்கு போக போகிறாங்க. வேலைக்காரவங்க வரலைன்னா என்னை வேலை செய்ய சொல்லுவாங்க, பூசை சாமான் தேய்க்க சொல்லுவாங்க. வேலைக்காரவங்க வரல நீங்கள் தேய்ச்சி கொடுத்துட்டு போகிறீங்க. எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, வேலைக்காரவங்க வரல நீங்கள் வந்து செஞ்சுட்டு போகணும். என் பொண்ணு கூட வந்து செஞ்சு வேலை. என் பொண்ணுங்க என் பசங்க எல்லாமே வந்திருக்குங்க சார் இங்கே.
இங்க எல்லாமே ஆசீர்வாதம்.
என் பிள்ளைங்க எல்லாமே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க.
அவங்க நல்லவங்க ஆசீர்வாதம்.
அவங்க ஆசீர்வாதம் நல்லா இருக்கிறாங்க. அதே மாதிரி துணி எடுக்க என் பசங்க எல்லாருமே வருவாங்க, வந்து துணி எடுத்துன்னு போவாங்க இஸ்திரிக்கு. சாரை பார்ப்பாங்க.
போட்டோலாம் எடுத்திருக்கீங்களா?
போட்டோ சார் கூட எடுத்திருக்காங்க எங்கள் பசங்கள்லாம், ஆம்பளை பசங்க சார் கூட போட்டோ எடுத்துருக்குறாங்க.
அப்படியா?
அதெல்லாம் வந்தான்னா இந்த மாதிரி கேட்பாங்க, அம்மா அம்மா சாரை பார்க்கணுமான்னு சொல்லுவேன். அவர் 2:15 தான் வருவார் சாப்பாட்டுக்கு. காலைல 11 மணிக்கு போயிடுவார். 2:15க்கு வந்தால் உள்ளே கூப்பிட்டு போய் இந்த மாதிரி எங்கள் பேர சாருன்னு சொன்னால் கூட நின்று போட்டோ எடுத்து.
இந்த மாதிரி ரொம்ப பிரிவு
எல்லாத்துக்குமே அவங்க விசேஷத்துக்கு எல்லாத்துக்குமே நான் போயிருக்கேன். ஆனால் இவங்க பிரிவு வந்து ரொம்ப பிரிவு எனக்கு தாங்க முடியாத எனக்கே அப்படி இருக்குது.
தாங்க முடியாத இழப்பு.
பொண்ணுங்கள்லாம் எவ்வளோ இதாக இருக்கும் சொல்லுங்கள். 2 பொண்ணுங்க தான், பையன் கிடையாது. நல்லா பார்த்தாங்க பொண்ணுங்க 2 பேருமே, எந்த குறையும் இல்லை, இல்லை எல்லாம் எந்த குறைவும் இல்லை.
புள்ள கிடையாது அவருக்கு. இல்ல ரெண்டு பொண்ணுங்க.
அரசு வச்சு அப்படி பார்த்தாங்க. அவங்களுக்கு வந்து எந்த குறையுமே கிடையாது.
ஆத்ம சாந்தி அடையும்.
அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், நல்லபடியாக வைக்கணும் எல்லாரையும்.
போதும்.
இனிமேல் ஓம் பிளான் எனக்கு ஒரு கோட்டாகாது, ஏன் பிளான நீ கேளு.
என்ன பிளான்?
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுத.